தமிழகத்தை ஏன் இன்னும் மோடியும் அமித்ஷாவும் கலைக்கல? இந்த கேடுகெட்ட திராவிடியா மாடல் அரசாங்கத்தை ஏற்படுத்தினது யார்? ஜனாதிபதிக்கு சொல்லி அதை வந்து மாநில அரசை கலைக்கலாம், திருப்பி மறுபடியும் வந்து பாராளுமன்றத்தில் இந்த நிறைவேற்றணும். ஆட்சியை கலைக்கிறது ஜனநாயகத்துக்கு விரோதமானது. ஐயோ இங்க வந்து அப்போ இதெல்லாம் நடந்துட்டு இருக்கேன்னா நாம தானே ஓட்டு போட்டு உட்கார வச்சுக்கணும், நாம தான் அனுமதிக்கணும். இப்போ காமராஜர் ஆட்சியை மறுபடியும் கொண்டு வரணும்னா இவங்க 3 பேராலையும் முடியாத ஒரு விஷயத்தை மறுபடியும் நமக்கு ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக, நம்பிக்கை நாயகனாக நமக்கு முன்னாடி வந்து நிற்கிறது திரு அண்ணாமலை ஐபிஎஸ். அண்ணா நகர்ல நடந்த ஒரு 10 வயது சிறுமியினுடைய கற்பழிப்புக்காக அந்த சிறுமிக்கு நீதி கிடைக்க கூடாதுங்கிறதுக்காக சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனது இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம். எல்லா இடமும் கஞ்சாவுக்கும் மெத்தபெட்டமைனுக்கும் அடிமையாகி போய் பழக்கப்படுத்தி போய் காலேஜுகள்லாம் போய் சேர்ந்துட்டு ஸ்கூல் லெவல்ல போயிட்டு இருக்கு சார் கஞ்சா. இந்த நாட்டை நேசிக்கிறதுல மோடியை விட சிறந்த ஒரு ஆளை நீங்க சொல்லுங்க. தமிழகத்துல யாராவது அண்ணாமலையை விட்டா இன்னொரு ஆள் வந்து ஏதாவது மக்களுக்கு நல்லது செய்வாங்க, மறுபடியும் ஒரு காமராஜர் ஆட்சியை இங்க உருவாக்குவாங்க அப்படின்னு யாருக்கு மேலேயாவது நம்பிக்கை இருக்கா? Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். ஒரு சின்ன கேள்வி, அதற்கான பதிலாகத்தான் நான் இதை பார்க்குறேன். கேள்வி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தை ஏன் இன்னும் மோடியும் அமித்ஷாவும் கலைக்கலை? இது வந்து பலரும் வந்து இந்த கேள்வியை கேட்குறாங்க. ஆனால் அவங்க கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்கும். சரி, இது சம்மந்தமான என்னுடைய கருத்தை நான் வந்து பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன். முக்கியமாக முதல் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த கேடுகெட்ட திராவிடியா மாடல் அரசாங்கத்தை ஏற்படுத்தினது யார்? அது முக்கியமான ஒரு விஷயம். அதை நாமளே உருவாக்கி நாமளே இங்கே வந்து வச்சுருந்தா நாம தான் வந்து அந்த இதை அனுபவிச்சு ஆகணுங்கிறது தான் நியதி. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணணும்னா, அடுத்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நாம தான் அவங்கள வீட்டுக்கு அனுப்பணுங்கிறது தான் முறை. அதுதான் கரெக்டானதாக இருக்கும். இன்னும் நாம் வந்து ஓட்டு போட்டு நம்ம இங்கே வந்து இந்த அரசாங்கத்தை கொண்டு போய் நம்ம ஆட்சியில் உட்கார வச்சுக்கிட்டு மோடி ஏன் இதை கலைக்கலைன்னு கேட்குறது முதல் அர்த்தமற்ற கேள்வி, முதல் பாயிண்ட்டு. அமித்ஷா ஏன் இதை வந்து கலைக்கலை அப்படின்னு கேட்குறது அர்த்தமற்ற கேள்வி. அடுத்த ரெண்டாவது விஷயம் வந்து இப்போ மோடி அரசாங்கம் வந்து நிச்சயமாக எந்த மாநில அரசாங்கத்தையும் கலைக்காது. அவங்க கொள்கை ரீதியாகவே அதை கடைபிடிச்சிட்டு வராங்க. ஒரு ஜனநாயக இதில் இப்போ பிரதமர் வந்து நரேந்திர மோடி அவர்கள் வந்து பாராளுமன்றத்துக்குள்ளே நுழையும் போதே வந்து படிக்கட்டில் விழுந்து தலையை வச்சு வணங்கிட்டு உள்ளே போனார். அது ஒரு ஜனநாயக திருக்கோவில் அப்படிங்கிற மாதிரி அவங்க எடுத்துக்கிட்டாங்க. இதே மாதிரி தான் வந்து சட்டசபைக்கும் அந்த முக்கியத்துவம் மகத்துவம் எல்லாம் வச்சு அதுக்குரிய மரியாதையை நம்ம காப்பாற்றணும். ஏற்கனவே வந்து காங்கிரஸ் ஆட்சியின் போது பல்வேறு மாநிலங்களை ஒரு தயவு தாட்சணியமே இல்லாமல் எடுத்ததுக்கும் பிடிச்சதுக்கும் ஆட்சியை கலைச்சு கலைச்சு அவங்க பண்ணி விட்டாங்கிறத அவங்க மேலே சொல்கிற குற்றச்சாட்டு. அதே தப்பை திருப்பி நாமளும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால அவங்க எந்த எல்லைக்கு போனாலும் சரி ஆட்சியை மட்டும் கலைக்கக்கூடாதுங்கிறதுல வாஜ்பாய் காலத்திலிருந்தே ஒரு கொள்கையை அவங்க கடைபிடிச்சிட்டு வராங்க. இதுக்கு பிறகு இன்னொரு சட்ட ரீதியான ஒரு விஷயமும் இருக்குது. ஒரு மாநில அரசாங்கத்தை கலைக்கும் போது, கலைக்கணும் அப்படின்னா இப்போ இன்றைய சூழ்நிலையில் சுப்ரீம் கோர்ட் உத்தரவுப்படி பாராளுமன்றத்தில் வந்து 3ல் 2 பங்கு மெஜாரிட்டி இருக்க வேண்டும். அது ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். ஜனாதிபதியிட மந்திரி சபை வந்து இந்த முடிவெடுத்து ஜனாதிபதிக்கு சொல்லி அதை வந்து மாநில அரசை கலைக்கலாம். திருப்பி மறுபடியும் வந்து பாராளுமன்றத்தில் இந்த நிறைவேற்றணும். அந்த மூன்று அந்த ஆட்சி இந்த இந்த குறிப்பிட்ட இப்போ தமிழக அரசுனா தமிழக அரசு வந்து திராவிடியா மாடல் அரசாங்கத்தை நாங்கள் வந்து கலைச்சிருக்கோம் அப்படிங்கிறத இதை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றணும். அதுக்கு 3ல் 2 பகுதி மெஜாரிட்டியோட நிறைவேற்றணும்னு ஒரு தீர்ப்பு இருக்குது. இது ஒரு பக்கம். ஆனால் அதுக்காக வேண்டி இவங்க கலைக்கலையான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இப்போ வேணால் 3ல் 2 பங்கு வந்து பாஜகவுக்கு இல்லைன்னா கூட்டணி சேர்த்து வராதுன்னு நம்ம எடுத்துக்கலாம். வர வைக்கணும்னா கொஞ்சம் போராட வேண்டியது இருக்குன்னு வச்சுக்கலாம். ஆனால் இதுக்கு முந்தின அரசாங்கங்கள்ல அப்படி இல்லை. 10 ஆண்டுகளாக பாஜகவுக்கு வந்து அது கடைசியாக இதுக்கு முந்தைய 5 ஆண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா பாஜக தனிச்சே 302 303 இடத்துல வந்து பாஜக வெற்றி பெற்றிருந்துச்சு. கூட்டணிலாம் சேர்த்திங்கன்னா அதுக்கு மேலே வந்துச்சு. அதனால் அன்னைக்கு வந்து அது ஒரு பெரிய கஷ்டமான சூழ்நிலைன்னு நான் நினைக்கல. அதெல்லாம் ஈஸியாக நிறைவேற்ற முடியும்னு தான். ஆனாலும் அவங்க பாஜக தரப்புலேருந்து எடுத்திருக்க முடிவு என்ன அப்படின்னா, இது வந்து ஆட்சியை கலைக்கிறது ஜனநாயகத்துக்கு விரோதமானது. அது என்ன மோசடி பண்ணாலும் சரி, மக்கள் அதை உணர்ந்து மறுபடியும் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்காம இருக்கிறது தான் ஜனநாயக ரீதியான ஒரு நல்ல முறையாக இருக்கும். அதனால நம்ம அதை கலைக்கக்கூடாது. கலைக்கிறதா இருந்தால் தமிழகத்துக்கு முன்னாடியே மேற்கு வங்காளத்தை கலைச்சிருக்கணும். அங்கே வந்து எலெக்ஷன் முடிஞ்ச கையோடய வெட்டி தீர்த்தாங்க. அப்படியே ஒரு 58 பேரை வந்து முழுக்க முழுக்க பாஜக தொண்டர்கள் முழு நேரமாக பாஜகவுக்காக பாஜகவுக்கு வெற்றி பெறணுங்கிறதுக்காக உழைத்தவங்க ஆர்எஸ்எஸ்காரங்க. ஆர்எஸ்எஸ்காரங்களில் வந்து பிரச்சாரக்கெல்லாம் வேற அங்கே வெட்டி கொண்டிருக்காங்க. இதெல்லாம் மிகப்பெரிய இது ஒரு ஆர்எஸ்எஸ்னுடைய பிரச்சாரக்கு தான் இந்தியாவினுடைய பிரதமர் அன்னைக்கு உட்கார்ந்துருக்கார். அப்படி இருக்கும்போது ஒரு ஆர்எஸ்எஸ்காரனை வெட்டி கொள்கிறாங்க அப்படின்னா அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம்தான். இருந்தாலும் அதுக்கு பல்ல கடிச்சிட்டு தான் இருக்க முடிஞ்சதே ஒழிய, அது உடனே அந்த ஒரு ஜனநாயக ரீதியாக ஒரு போட்டு தேர்வு செய்யப்பட்டு ஒரு ஆட்சி இப்போ தான் பெரும்பான்மை பெற்றிருக்கு, அதை உடனே கலைங்க அப்படிங்கிறது வந்து ஏற்படையில்லை. உடனேலேயோ கடைசியிலையோ கலைக்கிறது வந்து சரியாக இருக்காது அப்படிங்கிறத அவங்க ஒரு கொள்கை ரீதியாகவே வச்சிருக்கிறதுனால தமிழகத்தை மோடி வந்து அவர்கள் வந்து எந்த சூழ்நிலையிலும் எந்த மாநிலத்தை, தமிழகம் மட்டும் இல்லை, எந்த மாநில அரசாங்கத்தையும் கலைக்க மாட்டார்கள். இது முதல் பாயிண்ட். ஐயோ இங்கே வந்து அப்போ இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கேன்னா நாம தானே ஓட்டு போட்டு உட்கார வச்சுக்கணும், நாம தான் அனுபவிக்கணும், நாம தான் செய்தோம். உப்பை தின்னவன் தானங்க தண்ணியை குடிக்க முடியும், சர்க்கரை தின்னவன் எதுக்கு தண்ணி குடிக்கணும்? இதுதான் கதை. யூபியில் வந்து மக்கள் வந்து யோகியை உட்கார வச்சாங்க, அங்கே இருக்க ரவுடித்தனம் அது இது எல்லாத்தையும் காலி பண்ணாங்க. அதே மாதிரி தமிழகத்தில் வந்து இந்த வெள்ளைக்காரனுக்கு எதிராக நம்ம போராடின தமிழர்கள் அதிகமான வ.உ. சிதம்பரம் பிள்ளை ஐயாயிலிருந்து ஆரம்பித்து சுப்பிரமணிய சிவா, வாஞ்சிநாதன் இப்படி பல்வேறு நபர்கள் எல்லாம் போராடி தென்னகத்தில் ஒரு பெரிய எழுச்சியெல்லாம் ஏற்படுத்தி கடைசியில் வெள்ளைக்காரன்ட்ட நம்ம வந்து நாட்டை காப்பாற்றிட்டோம். அதுக்கு பிறகு நம்ம பிடிச்சி கொண்டு அதை போய் கொள்ளைக்கார கும்பல்கிட்ட கொண்டு கொடுத்துட்டோம். இந்த திராவிடியம் பேசி பேசி பேசியே வந்து நம்மளை கொள்ளையடிக்கக்கூடிய கும்பல் கையில் நம்ம கொடுத்து விட்டோம். இப்போ நமக்கு வந்து அப்போ இடையில ஒரு காரணமும் இருந்துச்சு, நமக்கான ஒரு ஆள் இல்லாமல் இருந்தாங்க. அதையும் நம்ம ஒரு பாயிண்ட் நம்ம எடுத்துக்கணும். கருணாநிதிக்கு எம்ஜிஆர் பரவாயில்லைன்னு நம்ம எடுத்துக்கிட முடியும், அவ்வளோதான். கருணாநிதியுடைய ஆட்சிக்கு ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி பரவாயில்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இல்லை கருணாநிதி ஜெயலலிதா ஆட்சியை விட எம்ஜிஆர் ஆட்சி பரவாயில்ல அப்படின்னு வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் இவங்க மூன்று பேருடைய ஆட்சியுமே வந்து காமராஜர் ஆட்சியை விட சிறந்ததான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். இப்போ காமராஜர் ஆட்சியை மறுபடியும் கொண்டு வரணும்னா இவங்க மூன்று பேராலையும் முடியாத ஒரு விஷயத்த மறுபடியும் நமக்கு ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக, நம்பிக்கை நாயகனாக நமக்கு முன்னாடி வந்து நிற்கிறது திரு அண்ணாமலை ஐபிஎஸ். அப்போ அண்ணாமலை ஐபிஎஸ்ஸை வந்து தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஆக்குறது மட்டும்தான் இதுக்கு தீர்வாக இருக்க முடியும். மற்றபடி வந்து அவங்க அங்கே சும்மா இருக்காங்க. அவங்க வந்து திமுகவுக்கு வந்து திமுக அங்கே ஆளுங்கட்சிங்க, 40 எம்பியை நம்ம கொடுத்து வச்சுருக்கோம். இந்த எம்பிக்களெல்லாம் பாராளுமன்றத்தில் இருக்காங்க. இதில் வந்து திமுக குழுவினுடைய தலைவராக இருக்கக்கூடியது கனிமொழி இருக்காங்க. கனிமொழி வந்து பாராளுமன்ற லோக்சபாவினுடைய திமுக குழுவினுடைய தலைவி. அந்த தலைவி போய் வந்து ஒரு அமைச்சர் பார்க்கறதுல இல்லைன்னு தப்பு இருக்க போகுது. பார்க்க இடம் பார்க்கறதுக்கு அனுமதி கொடுக்காம இருந்தால் தப்பு. ஜனநாயகம் தானே. ஜனநாயகத்தில் நீங்கள் ஒரு முதலமைச்சர் போய் என்னட்டு இல்லைன்னா துணை முதலமைச்சர் போய் வந்து பிரதமரையோ இல்லைன்னா உள்துறை அமைச்சரையோ போய் பார்க்கறதுக்கு வந்து அவங்க எப்படி பார்க்கலாம்னு சொல்லி இங்கே கொஞ்சம் பேர் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்கன்னா இது எப்படி நீங்கள் எடுத்துக்கிட முடியும்? இன்றைக்கி பார்த்து தான் ஆகணும். ஒருவேளை காங்கிரஸ்காரங்கிறா இருந்தால் அவங்க வந்து அவங்க செய்த தப்பு, அவங்களுடைய ரத்தம் இது, அதனால அவங்க நாங்கள் பாஜக முதலமைச்சரை பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க, இல்லைன்னா ஏதோ காரணம் சொல்லி இழுத்துட்டு போகிறாங்கன்னா அது அவங்களுடைய வளர்ப்பு அப்படி, வார்ப்பு அப்படி, அதை அப்படி தான் செய்யும். பாஜக அப்படி இல்லைல்ல, ஆர்எஸ்எஸ்ல இருந்துல உருவாக்கி அனுப்பியிருக்காங்க. அதனால அவங்க வந்து யார் வந்தாலும் பார்க்க தான் செய்வாங்க, பார்த்து தான் ஆகணும், பார்க்கணும். அப்போ தான் அது ஜனநாயக இதாக இருக்க முடியும். அதே சமயத்தில் மக்கள்கிட்ட விழிப்புணர்வை கொண்டு சேர்த்து மக்கள் மத்தியிலேயே ஒரு புரட்சியை ஏற்படுத்தி மக்களுக்கே இந்த ஆட்சியினுடைய அலங்கோலத்தெல்லாம் புரிய வச்சு உணர வச்சு அதன் மூலமாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினாதான் தமிழனுக்கு நல்லது பிறக்கும். அது இல்லாமல் இப்போ ஆட்சியை நீங்கள் ஒரு விவாதத்துக்கு நீங்கள் தமிழக ஆட்சியை கலைச்சாச்சு சார், அப்படி வச்சுடுங்க. கவர்னர் வந்து ரிப்போர்ட் கொடுத்துட்டாரு, தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லிட்டாரு. அதை ஏற்றுக்கிட்டு கவர்னர் பிரதமர் வந்து ஆட்சியை தமிழகத்தில் கலைச்சாச்சு. கலைச்ச உடனே எங்கேயும் என்ன சொல்லுவாங்க பாருங்க, இந்தியாவிலேயே வந்து பெண்களுக்கு பாதுகாப்பான நகரம் அப்படின்னு எடுக்கிறதுல முதல் இடத்துல வந்து சென்னை இருக்கு, ரெண்டாவது இடத்துல சென்னை இருக்கு, சரி 10வது இடத்துல கோவை இருக்கு, அந்த டாப் 10ல 2 இடம் தமிழகத்திலே இருக்கு அப்படிங்கிறத அவங்க சொல்லுவாங்க. அநியாயமாக எங்களை கலைச்சிட்டாங்க, இங்கே வந்து நாங்கள் வந்து மக்களுக்கு நல்லது செய்தது இவங்களுக்கு பிடிக்கல, மோடி நல்லது செய்யாதது மாதிரியும் இவங்க வந்து நாட்டு மக்களுக்கு நல்லது செய்தது மாதிரியும் அடித்தட்டு மக்கள்கிட்ட போய் அப்பாவி மக்கள்கிட்ட போய் பிரச்சாரம் பண்ணுவாங்களா மாட்டாங்களா? அங்கே போய் ஒப்பாரி கண்ணீர் வடிப்பாங்களா மாட்டாங்களா? அப்போ அதெல்லாம் செய்யும்போது பழையபடியும் இவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு எப்படி நம்புறீங்க? அதுக்கடையில் நம்ம வந்து கடைசி நேரத்தில் கொஞ்சம் எல்லாத்துக்கும் 1000 500 ஓட்டுக்குன்னு கொடுத்து விடுவாங்க. கொடுத்து எடுத்து அதை அப்படி பண்ணுனாங்கன்னா பழையபடி இவங்க தானே வருவாங்க. நீங்கள் ஆட்சியை கலைச்சிட்டீங்க, பழையபடி இவங்க கையில் தானே போய் சிக்கும். இதை விட கொடூரமான ஆட்சியை தானே பழையபடி செய்வாங்க. அப்போ அதுக்கு தீர்வு புத்திசாலித்தனமாக யோசிக்கிறதா இருந்தால் நாம் ஒவ்வொரு பேரும் ஒரு 10 பேர்கிட்டயோ முடிஞ்ச அளவுக்கு எத்தனை பேர்கிட்டயோ இந்த பிரச்சனை, இந்த இவங்களுடைய ஆட்சியினுடைய தவறுகளை, ஆட்சியினுடைய அலங்கோலத்தை, சென்னை பல்கலைக்கழகத்தில் கூட ஒரு நல்ல படித்த மாணவி அங்கே வந்து சுதந்திரமாக இருக்க முடியலை, இப்படி கெடுக்கப்படுறாங்க அப்படின்னா இதுக்கு பின்புலமாக திமுக அமைச்சர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. யார் அந்த சாருங்கிறத மறைக்கிறாங்க இவங்க. அண்ணா நகரில் நடந்த ஒரு 10 வயது சிறுமியினுடைய கற்பழிப்புக்காக அந்த சிறுமிக்கு நீதி கிடைக்க கூடாதுங்கிறதுக்காக சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனது இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம். இந்த விஷயத்தை நம்ம பக்கத்தில் டீ கடைக்கு போனால் டீ கடையில் மற்ற திமுகவுக்கு ஓட்டு போட்ட நண்பர்கள்ட்ட நம்ம சொல்லி அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வச்சோம் அப்படின்னா, அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விழிப்புணர்வை ஏற்படுத்திட்டோம்னா அது சரியாக இருக்கும். இது வந்து இந்து விரோத அமைப்பு ஆட்சியாக இருக்குது. இந்து கோவில் நகையெல்லாம் உருக்குறாங்க, கோவில் சொத்துக்கள் எல்லாம் சூறையாடிட்டு இருக்காங்க, இந்து கோவில்களையே இடிச்சிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தெல்லாம் திமுகவுக்கு ஓட்டு போட்ட இந்துக்காரங்க கிட்ட நம்ம சொன்னோம் அப்படின்னா 10 தடவை சொன்னால் ஒரு தடவை அவங்களும் யோசிக்க ஆரம்பிப்பாங்க. இதுதானே சரியா இருக்கும். உள்ள உண்மையை சொல்லுவோம், பொய் சொல்ல வேண்டியதில்லை. இதுதான் சரியா இருக்கும். இதை விட்டுக்கிட்டு ஃபோன் பண்ணி எனக்கு ஃபோன் பண்ணி அவர் ஏன் இன்னும் கலைக்கலைன்னு கேட்காதுங்க. அது டைம், உங்கள் டைமும் வேஸ்ட்டு, என் டைமும் வேஸ்ட்டு. யாருக்கு ஃபோன் பண்ணி கேட்டாலும் இதுதான். நமக்கு வந்து அங்கே எதுக்கு இருக்காங்க அப்படின்னு கேட்கறது ஈஸி, அதை கிளப்பி விடுறதும் ஈஸி. இந்த வரதராஜன் ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா, அழகாக பற்ற வச்சு விடுவார். அது வந்து மோடியும் அமித்ஷாவும் இங்கே இவங்க கனிமொழியும் வந்து ஃப்ரெண்டு, அவங்க வந்து திமுக கூட வந்து ஒரு உறவு வச்சுருக்காங்க இப்படின்னு சொல்லி அழகாக கிளப்பி விட்டுட்டு எலெக்ஷன் நேரத்தில் இவர் ஒரு தேசியவாதியாக இருந்தால் என்ன செய்யணும்? தேர்தல் வரும்போது, தேர்தல் நடக்கும்போது பாஜகவை ஆதரிங்கன்னு சொல்லணும். பாஜக நல்ல கட்சின்னு தானே சொல்றாரு, மோடி நல்ல ஆட்சி பண்றாருங்கிறத அவர் ஒத்துக்கிறாருல, அப்போ அவர் நீங்கள் பாஜகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு தானே சொல்லணும். அப்புறம் என்ன ஈரமான வெங்காயத்துக்கு வந்து நீங்கள் வந்து நோட்டாவுக்கு போடுங்கன்னு ஏன் சொல்லிட்டு அலைகிறாரு, பாஜகவுக்கு போடாதுங்கன்னு ஏன் சொல்றாரு? அப்போ உள்நோக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இது மாதிரியான ஆள், உதாரணத்துக்கு ஒரு சீனியர் ஆளாக இருக்கக்கூடிய வரதராஜன், நேதாஜி டிவி வரதராஜன் அவர்களை நான் சொல்றேன். அப்போ உங்க உள் மனசுல இருக்கக்கூடிய விஷம் என்னங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். அவங்க நமக்கு உள்ளாலே ஒரு கலகத்தை ஏற்படுத்துற நோக்கத்தை கையில வச்சிருக்காங்கிறத புரிஞ்சுக்கணும். அதை வந்து புரியுற நமக்கு வந்து நம்மளை நம்புற மாதிரி சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதைத்தான் நம்ம வந்து நான் திருப்பி திருப்பி சொல்ல வரேன். நமக்கு தேவை தமிழகத்துல வந்து சுத்தப்படுத்தணும். சுத்தப்படுத்தணும்னா ஆட்சியை கலைக்கிறனால சுத்தம் ஆகாது. பழையபடியும் குப்பையாக தான் அது இருக்கும், பழையபடியும் சாக்கடையாக தான் இருக்கும். இந்த சாக்கடையை மொத்தமாக சுத்தப்படுத்தணும்னா இங்கே வந்து ஒரு பாஜக தலைமையில், அது குறிப்பாக அண்ணாமலை முதலமைச்சர் ஆகணும் சார்.
அதுக்குள்ள வழி என்னங்கிறத நம்ம பண்ணணும் அப்படின்னா அது கரெக்டாக இருக்கும். நம்மளால் ஒன்றுமே முடியலைன்னா ஒரு பேப்பரில் 4 பேருக்கு எழுதி கொண்டு கையில் கொடுத்துட்டு போகலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் நான் ஏற்கனவே பல தடவை சொல்லுவேன், மோடியின் தமிழகம் புத்தகத்தை வாங்கி நீங்கள் படிங்க, ஒரு அத்தியாயத்தை படிங்க. இதில் ஒரு புக்கை கொண்டு போய் யாரையாவது ஒரு திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடிய அனுதாபிகிட்ட கொடுத்து ஒரு அத்தியாயத்தை படிக்க வைங்க, அதுவே அவங்களுக்கு புரிதல் கிடைச்சிரும். இப்படி நம்ம சொல்கிறது ஒவ்வொரு விஷயத்தால, அது புதிய கல்வி கொள்கையாக இருந்தாலும் சரி தான், இல்லை உங்களுக்கே எல்லாத்துக்குமே தெரியும் இந்த கேடுகெட்ட திராவிடிய மாடல் அரசாங்கம் தினம் தினம் என்ன பண்ணிட்டு இருக்கு, கற்பழிப்பு என்னென்ன பண்ணிட்டு இருக்கு சார். தெருவெங்கும் சாராய கடை சார், போதை பொருள் தமிழகத்தில் இல்லாத இடங்களே இல்லை சார். எல்லா இடமும் போயிட்டு சார், எல்லா இடமும் கஞ்சாவுக்கும் மெத்தபெட்டமைனுக்கும் அடிமையாகி போய் பழக்கப்படுத்தி போய் காலேஜுகள்லாம் போய் சேர்ந்துட்டு ஸ்கூல் லெவலில் போயிட்டு இருக்கு சார் கஞ்சா. இதை சொன்னாலே போதும் சார். நம்முடைய சந்ததியினர் நல்லா இருக்குன்னா நீங்கள் வந்து அண்ணாமலைக்கு ஓட்டு போடுங்க, அண்ணாமலையை ஆதரிங்கிறத சொன்னால் போதும் சார். முதல் கட்டமாக நம்ம வந்து ஓட்டு போடுங்கன்னு கூட சொல்ல வேண்டாம், இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு இந்த ஆட்சியிலங்கிறத சொன்னால் போதும் சார். கற்பழிப்பு இப்படி இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கு, இவங்க குற்றவாளிகளை காப்பாத்துறாங்க, கள்ளச்சாராயம் காய்ச்சறவனை காப்பாத்துறாங்க, கல்வராயன் மலையில கள்ளச்சாராயம் காய்ச்சறவனை காப்பாத்துறாங்க, கள்ளச்சாராயத்தை வடிச்சு விற்கிறவனை காப்பாத்துறாங்க. அப்போ மக்களுக்கு என்ன நீதி கிடைக்குங்கிறத அப்படி சொல்லிட்டு வந்தாலே போதும். 4 விஷயத்த சொன்னீங்கன்னா ஒரு விஷயம் அவங்களுக்கு ஸ்பார்க் ஆகும், யோசிக்க வைக்கும், சிந்திப்பாங்க. இதுதான் நமக்கு சரியான ஒரு இதாக இருக்கும். இதை கண்டிப்பாக நீங்கள் அனைவரும் புரிஞ்சுக்கணும், யோசிக்கணுங்கிறது எனக்கு என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள். அதை விட்டுட்டு நம்ம விதண்டாவாதம் பேசணும்னா பேசிக்கிட்டே இருக்கலாம். அவங்க அப்படி அவங்க என்ன மிச்சர் தின்னுட்டு இருக்காரு அமித்ஷா சொல்லலாம், ஈஸியாக சொல்லலாம். சிலருடைய கேள்வி அப்படி கேட்டாங்க என்கிட்ட, அதனால் அவங்களுக்கு தான் அந்த இதை நான் கேட்குறேன். சரி சார், என்ன உங்கள் பாதையிலே உங்களுடைய கேள்விக்கே நானும் உங்களை மாதிரியே வரேன். மோடி அமித்ஷா சரியில்லை, வேறு ஆல்டர்னேட்டிவ் ஒரு ஆளை சொல்லுங்கள். இந்த நாட்டை நேசிக்கிறதுல மோடியை விட சிறந்த ஒரு ஆளை நீங்கள் சொல்லுங்கள். பாஜக காரன் சரியில்லை விட்டுருவோம், காங்கிரஸ்காரனை நம்ம எடுத்து ஆட்சியில் மறுபடியும் கொண்டு உட்கார வைப்போமா? எந்த மாநில அரசுகளையும் கலைக்காம இவ்வளவு ராமருக்கு ஆலயம் எழுப்பி இவ்வளவு நல்ல காரியங்கள்லாம் செய்து 370 நீக்கி இதெல்லாம் பண்ண மோடிக்கே வந்து தனி மெஜாரிட்டி கொடுக்கல. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ அதுக்குள்ளே எவ்வளோ அரசியல் இருக்குது, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குங்கிறத நம்ம வந்து யோசிக்கணும். இன்னமும் நம்ம வந்து ஒரே நாடு ஒரே சட்டம்ங்கிறத கூட நடைமுறைப்படுத்த முடியலை. 1008 தடங்களை போட்டு இழுத்துட்டு போகிறாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறத கொண்டு வர முடியல. 1008 இடைஞ்சல்களை பண்ணிட்டு இருக்காங்க. எதிரணியில் இருக்கக்கூடியவங்களாம் எவ்வளோ பெரிய விஷக்கிருமிகள், எவ்வளோ பெரிய தேச துரோகிகள், எவ்வளோ பெரிய இந்து விரோதிகள்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நீ எந்த மதத்துக்கும் சாதகமாக இருக்க வேண்டாம், எல்லாத்துக்கும் பொதுவாக இருந்தாலே போதும். இல்லையே, இந்து மதத்துக்கு மட்டும் ஏதோ விரோதியெல்லாம் செய்துட்டு இருக்காங்க, இந்து மதத்தை அழிக்கிற வேலையெல்லாம் செய்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம வந்து யோசிக்கணும். அப்போ இந்த பாஜக இல்லை இன்னொரு கட்சி நம்ம வந்து ஆதரிக்கலாம் அப்படின்னா அதுக்கு ஏதாவது நம்ம கண்ணு முன்னாடி இருக்குதா? காங்கிரஸுக்கு நம்ம ஓட்டு போட்டு இவ்வளோ வருஷமாக பார்த்தோம், வந்த விளைவு தான் காஷ்மீர் நம்ம கையை விட்டு போக ஆரம்பிச்சுட்டு வக்பு போர்டுன்னு ஒரு தேவையில்லாத ஒரு ஆணியை உருவாக்கி வச்சாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவன் கும்பமேளா நடத்துகிற இடமெல்லாம் எங்கள் இடம்னு சொல்லி வக்பு ப்ராப்பர்ட்டின்னு அவன் சொல்ல ஆரம்பிச்சுட்டான், கிளைம் பண்ண ஆரம்பிச்சுட்டான். கொழுப்பு தானே இதெல்லாம். சரி, அது விவாதிப்போம் வேற. அப்போ இந்த மாதிரியெல்லாம் அவ்வளவு அயோக்கியத்தனத்துக்கு, அவ்வளவு இந்த நாட்டை நடக்க அவ்வளவு தவறுகளுக்கும் அவ்வளவு பிரச்சனைகளுக்கும் காரணமே காங்கிரஸ் தானே.
கொஞ்சம் கொஞ்சமாக அதை சரி பண்ணி முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடியது மோடி, அமித்ஷா, மற்ற பாஜகக்காரங்க செய்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் பாஜகவே வேண்டான்னு நம்ம முடிவெடுத்தோம்னா ஆல்டர்னேட்டிவ் சொல்லுங்க. இதை விட சிறந்த கட்சி காங்கிரஸ் சொல்லுங்க, இல்லைன்னா கம்யூனிஸ்ட் இந்த தேச துரோக கும்பல் இருக்குல்ல அதை சொல்லுங்க, இல்லைன்னா வேற ஏதாவது திமுக சொல்லுங்க, ஏதாவது ஒரு கட்சி நீங்கள் அடையாளப்படுத்துங்க, இவங்க வந்தால் சிறப்பாக இருக்குன்னு சொல்லுங்க, நம்ம அவங்கள ஆதரிக்கலாம். அப்படி யாராவது இருக்காங்களா? இந்தியாவில் இருக்காங்களா? இல்லை. தமிழகத்தில் யாராவது அண்ணாமலையை விட்டா இன்னொரு ஆள் வந்து ஏதாவது செய்வாங்க, நல்லது செய்வாங்க, நான் மக்களுக்கு நல்லது செய்வாங்க, மறுபடியும் ஒரு காமராஜர் ஆட்சியை இங்கே உருவாக்குவாங்க அப்படின்னு யாருக்கு மேலேயாவது நம்பிக்கை இருக்கா? விஜய்க்கு மேலே இருக்கா? இல்லை. சீமானுக்கு மேலே இருக்கா? இல்லை. இல்லை எடப்பாடி பழனிசாமியால் தர முடியும்னு நீங்கள் நம்புறீங்களா? இல்லை. இல்லை வேற யாரு கையில் தான் இருக்குது? இல்லை உதயநிதி ஸ்டாலின் வந்து பண்ண போவாருன்னு நீங்கள் நம்புறீங்களா? இல்லை. அப்போ யாரு கையில்? ஒரே ஒரு மனிதர் நம்ம கண்ணு முன்னால் நிற்கிறது, அவருடைய பதவி, அவர் நல்ல ஒரு உயர்ந்த படிப்பு படித்து அதில் யூபிஎஸ்சில் பாஸ் ஆகி அதில் ஐஏஎஸ் வேண்டான்னு ஐபிஎஸ்ஸை செலக்ட் பண்ணி காவல்துறை அதிகாரியாக 9.5 ஆண்டுகள் பணியாற்றி நல்ல உயர லெவலில் இப்போ இன்னைக்கெல்லாம் இருந்தால் டிஜிபி ஆயிருப்பார். அநேகமாக கர்நாடகத்தில் டிஜிபி ஆயிருப்பார். தமிழை நீங்கள் எப்படி நாசமாக போங்கன்ட்டு அவரு பாட்டு அங்கே இருந்துட்டு போகலாமே சார். அவர் கர்நாடகத்தில் தானே பணி, அவருக்கு அங்கே தான் அமர்த்தப்பட்டது, அங்கே தான் தொடர்ந்து பண்ணார். இருந்தால் இப்போவுமே அங்கே தானே இருந்திருப்பார். டிஜிபி லெவலுக்கு இன்னைக்கு வந்திருப்பாரு சார். கொஞ்சம் அனுசரித்து போனால் போதும், இன்னும் நிறைய கோடி கோடியாக சம்பாதிச்சிருக்கலாமே. அப்படி தானே எல்லா இடமும் நடந்துட்டு இருக்கு. ஆனால் 5 பைசா சம்பளம் அதாவது கொள்ளையடிக்காமல் அவருக்குன்னு உரிய சம்பளத்தை மட்டுமே வாங்கிக்கிட்டு ஊரில் விவசாயத்தையும் அப்பா பார்த்துக்கிட்டு இப்படி அவங்க மனைவி அவங்க தனியாக தொழில் நடத்திக்கிட்டு அவங்களும் ஐஏஎம், அதையும் நம்ம லக்னோ ஐஏஎம்ல அவங்களும் உயர்ந்த இடத்துல படித்தவங்க தான், ஒன்றும் சாதாரண இந்த கூமுட்டைகளெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி அவங்கெல்லாம் வந்து ஒரு வசதியே இல்லாமல் இந்த ட்ரெயினில் ஏறுறதுக்கு பைசா இல்லாமல் கள்ள ட்ரெயின், அதாவது டிக்கெட் எடுக்க துப்பு இல்லாமல் வந்தால் கோஸ்ட்லையும் அவங்க கிடையாது. அதனால் அவங்கெல்லாம் படித்தவங்க, வசதியானவங்க, அவங்க தொழில் செய்து அவங்களுடைய தேவையை அவங்க பார்த்துக்கிறாங்க. ஆனால் இந்த பக்கம் இப்படிப்பட்ட ஒரு அண்ணாமலை நமக்கு வந்து கிடைச்சிருக்காரு, தமிழனுக்கு கிடைச்ச வரப்பிரசாதம்னு சும்மா சொல்லுவோமா? அவரை கிண்டல் பண்ணி இழிவு பண்ணிட்டு போகக்கூடியவங்களுக்கு நம்ம சப்போர்ட்டாக ஆதரவு கரம் வீசுற மாதிரி நம்ம செய்வோமா சொல்லுங்க? எனக்கெல்லாம் வந்து இப்போ ஏற்கனவே பல தடவை சொல்லியிருப்பேன். ஒரு 2004 பாராளுமன்ற தேர்தல் வந்துச்சு. 2004 பாராளுமன்ற தேர்தல் வந்தபோது பாஜக ஆட்சி முடிஞ்சுது சார். அதுக்கு பிறகு அதில் நம்பிக்கை நமக்கு விட்டு போச்சு சார். 2009 பழையபடி வந்து பாஜகவுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குமான்னு நம்ம பார்த்தோம். எந்த வாய்ப்பும் இல்லை. அதே காங்கிரஸ் ஆட்சி கண்டினியூ ஆயிடுச்சு, இது கூட்டணி ஆட்சி, திமுக காங்கிரஸ் இந்த களவாணி கும்பலே ஆட்சியில் தொடர்ந்தது. நமக்கு நம்பிக்கையெல்லாம் போச்சு. என்னமோ நம்ம தமிழ் இந்தியாவுக்கு யாருங்க வரப்போகிற? பாஜகலேருந்து எப்போ வெற்றி பெறப்போகுது? 180, 150, 80, 170 இடங்கள்ல வெற்றி பெற்றுட்டு ஆட்சி பிடிக்க முடியாமல், கூட்டணி ஆட்சி கூட அமைக்க முடியாமல் இப்படியே அதுக்கு கீழே வேற வந்துட்டு இருந்துச்சு. அப்போ என்மை வந்து நம்பிக்கையை இழந்து போச்சு. அத்வானி முன்னிலைப்படுத்தி அவங்களுக்கும் வந்து ஆதரவு கிடைக்கல. 2 எலெக்ஷனில் நின்று அவரை முன்னிலைப்படுத்தி பார்த்துட்டாங்க, அதுவும் நடக்காமல் போச்சுது. வாஜ்பாய் அவங்க உடல்நிலை ரீதியாக அப்படியே முடியாமல் ஆயாச்சு. என்னமோ நமக்கு நம்பிக்கை இல்லை. என்னமோ வந்து நம்ம இதுன்னு எப்படி என்ன நடக்க போதோ அவ்வளோதான், ஒரு அவநம்பிக்கை தான் நமக்கு வந்துச்சு. இருந்தாலும் நம்ம வேலையை பார்த்துட்டு போனோம், அவ்வளோதான். ஆனால் பிரதமராக 2014 பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வரும்போது நமக்கு ஒரு நம்பிக்கை நட்சத்திரம், ஆகா ஒரு நல்ல மனிதர், கரெக்டாக அவரை பயன்படுத்தணும், நாடு முன்னேறிட்டு இருக்கு. பொருளாதார ரீதியாக 11வது இடத்துல இருந்தது, இப்போ நம்ம 5வது இடத்துக்கு வந்திருக்கோம். உலக அளவில் பொருளாதார ரீதியில் எவ்வளோ பெரிய வளர்ச்சி இது. ஸோ அவ்வளோ ஈஸியாக மேலே தூக்க முடியுமா? அடுத்து 3வது இடம் அப்படிங்கிறத டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி அவர் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அப்படி வேலை பார்க்குறவருக்கு இங்கே தமிழகத்தில் வந்து என்ன பண்ணணும்னு தெரியாதா? நாம் வந்து ஒரு ஜனநாயக ரீதியாக தான் வரணும்னு அவர் நினைக்க, அதுக்கு தான் அவர் வந்து அண்ணாமலையை கொண்டு விட்டுருக்காரு நம்ம கண்ணு முன்னால். அதை கண்டுபிடிச்சது நம்ம கிடையாது, தமிழன் கிடையாது. அண்ணாமலைங்கிற ஒரு பெரிய அறிவுஜீவி இருக்கார், ஒரு நல்ல மனிதர் இருக்கார். அவர் கையில் தமிழகத்தில் ஆட்சியை கொடுத்தோம்னா தமிழகமே சிறக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சது நம்ம இல்லை, தமிழன் இல்லை. அதை கண்டுபிடிச்சது பிஎல் சந்தோஷ், அது கூட நின்னது அமித்ஷா, அவங்க கூட நின்னது மோடி. இவங்க தான் வந்து அவரை கண்டுபிடிச்சி அடையாளப்படுத்தி இவர் தான் சரியான ஆளாக இருப்பார், தமிழகத்தை முன்னேற்றத்துக்கு சரியான ஆளாக இருப்பாருன்னு அடையாளம் கண்டுபிடிச்சது அவங்க தான். நாம் கண்டுபிடிக்கல, அதை பார்த்துக்கிடுங்க. கண்டுபிடிச்சி அங்கே அவரை கொண்டு போய் நமக்கு வந்து ஒப்படைச்சிருக்காங்க நம்ம கையில். நாம் இப்போ என்ன செய்யணும்? அவரை தமிழக முதலமைச்சர் ஆக்கணுமா வேண்டாமா? அதுக்கு என்ன வேலை உண்டுமோ அதை நம்ம செய்யணும். அதை செய்தால் மட்டும்தான் இதில் வந்து நமக்கு தீர்வு கிடைக்கும். நிச்சயமாக ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க என்ன பண்ண முடியுமோ அதை நம்ம செய்வோம். இப்போ என்னால் என்ன முடியுமோ அதை நான் செய்துட்டு இருக்கேன், அவ்வளோதான். உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் செய்யுங்க. குறைந்தபட்சம் நெகட்டிவாக பேசி இந்த ஆதரவாக இருக்கக்கூடியவங்களுக்கு மத்தியில் கொலை அடிக்கிறதுக்கு மற்றவங்க முயற்சி பண்ணுறதுக்கு நாம இடம் கொடுத்துடாம பாதுகாக்கணும். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து துரோகத்தை வந்து கண்டுபிடிக்கிறது கஷ்டம். எதிரியை அடையாளப்படுத்திடலாம், திமுகவுக்கு ஆதரவாளர் அப்படின்னு சொல்லி ஒரே லைனில் சொல்லிட்டு போயிடலாம். எதிரிகள் அப்படிங்கிற மாதிரி இந்த லிஸ்ட்டில் உள்ளவங்களாம் நம்ம சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் வந்து நம்ம கூடவே இருந்து நமக்கே ஆதரவுங்கிற மாதிரி பேசி மோடியை 2 வார்த்தை பாராட்டி பேசிட்டு 3வது வார்த்தையில் அப்படியே வந்து விஷத்தை கக்கிட்டு போகும்போது நீங்களும் சேர்ந்து குழம்பக்கூடிய சூழ்நிலையும் ஆயிடும். நம்மளையும் சேர்த்து குழப்புற மாதிரி இருக்கும். அதில் கொஞ்சம் நம்ம விழிப்புணர்வு பெற வேண்டும் அப்படிங்கிறது. நான் உதாரணத்துக்கு வந்து அந்த வரதராஜ், நேதாஜி டிவி வரதராஜன் அவரை நான் சொல்லியிருப்பேன். இது மாதிரி இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் நாம தான் அதை புரிஞ்சு தெளிஞ்சு எது சரியோ அதை எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். நமக்கு நோக்கம் அண்ணாமலை தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஆகணும், இந்த கேடுகெட்ட இந்த ஆட்சி ஒழியணும். அதை வந்து அவர் ஏன் கலைக்கலைங்கிற கேள்வியெல்லாம் தூர வச்சுட்டு நம்மளால என்ன முடியும், மோடி செய்ய நினைக்கிறத அவரால் முடிகிறத அவரை செய்யட்டும், அமித்ஷாவால் முடியக்கூடியதை அவங்க செய்யட்டும், அதே மாதிரி ஜேபி நட்டாவால் செய்யக்கூடியதை அவர் செய்யட்டும், தமிழக பாஜக தலைவராக இருக்க திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவரால் செய்யக்கூடியதை அவர் செய்யட்டும். நம்மால் என்ன செய்ய முடியும்? 4 பேர்கிட்ட பேச முடியும், 4 பேருக்கு ஃபோன் பண்ண முடியும். நம்ம சாதா வெட்டி கதை பேசும்போது கூடவே இதையும் சேர்த்து பேச முடியும். நிறைய பேர் அதான் செய்துட்டு இருக்காங்க. பேசுகிற இடம், சந்திக்கிற இடம், எல்லா இடமுமே இதை தான் அவங்க வந்து அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இதை வந்து கரெக்டாக கொண்டு போயிடுறாங்க. கொண்டு போகும்போது திமுகவுக்கே ஓட்டு போட்டவங்க கூட யோசிக்கிறான், அண்ணா திமுகவுக்கே ஓட்டு போட்டுட்டு இருந்தவங்களும் யோசிக்கிறாங்க. நிறைய பேர் மாறி வந்துட்டு அண்ணாமலைக்காக அதாவது பாஜகவுக்கு வந்தவங்க நிறைய பேர், அண்ணாமலைக்காக பாஜகவுக்கு வந்தவங்க நிறைய பேர், இளைஞர்கள் ரோல் மாடலாக அண்ணாமலை எடுத்துட்டு வந்தவங்க நிறைய பேர். யாரை ரோல் மாடலாக எடுக்க முடியும் தமிழகத்தில் சொல்லுங்கள்? உதயநிதியை போய் ரோல் மாடலாக எடுத்தால் விளங்குவானா அவன்? இல்லை கனிமொழியை ரோல் மாடலாக ஒரு பெண்ணை எடுத்துச்சுன்னா அது ஒரு மாணவி எடுத்து வர முடியுமா? யோசித்து பாருங்க. அப்போ அந்த இடத்துல வந்து இல்லை விஜய் எடுக்க முடியுமா சொல்லுங்கள்? இல்லை சீமானை எடுக்க முடியுமா சொல்லுங்கள்? ரோல் மாடலாக எடுக்கணும்னாலும் அது அண்ணாமலையை தான் எடுக்கக்கூடிய அளவில் இன்னைக்கு இருக்கார். அதனால அரசியலுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லைன்னு நினச்சிருந்தவங்களாம் உள்ள திரும்பி வராங்க. காமராஜர் காலத்து அரசியலில் பார்த்தவங்க எல்லாம் கூட இப்போ அண்ணாமலையை ரசித்து வராங்க. அவருக்கு மேலே நம்பிக்கை வைக்கிறாங்க. 85 வயசு 90 வயசுல உடல்நிலையில் நிறைய கோளாறுகள் இருந்தாலும் அந்த நேரத்தையும் அண்ணாமலைக்காக அவங்க இதையும் இயங்குகிறது. அதை நம்ம ஒரு நிமிஷம் யோசிக்கணும். அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னும் நம்ம இதை பலப்படுத்துறதுக்கு எல்லாரும் சேர்ந்து ஒன்று சேர்ந்து வருவோம். எக்காரணம் கொண்டும் தமிழகத்தில் ஆட்சி கலைப்புங்கிறது நடக்கவே நடக்காது, வாய்ப்பே இல்லை. அதனால அந்த மாதிரிப்பட்ட யோசனையெல்லாம் விட்டுட்டு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. அந்த ஒரு வருஷத்துல இந்த ஆட்சியை அகற்றுவதற்கு என்ன செய்யறது? இவங்க கண்டிப்பா திருட்டுத்தனம் நிறைய பண்ணுவாங்க, காசு கொடுப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. நாம என்ன மாதிரி பண்ணுனா நல்லா இருக்குங்கிறத அவங்கவங்களுக்கு என்ன தோணுதோ, அவங்கவங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை நம்ம செய்தால் திருப்திகரமாக இருக்கும். கண்டிப்பாக திரு அண்ணா கூட்டணி வச்சாலும் சரி வைக்க, அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை சார். கூட்டணி எல்லாம் அவங்க பாடு அவங்க பார்த்துட்டு போட்டு, நமக்கு அண்ணாமலைக்காக நம்ம பங்களிப்பு என்ன? ஏதோ ஒரு சின்ன துரும்பு எடுத்து போடுற மாதிரி நம்ம செய்துட்டு இருக்கோம்ல, நான் இப்போ செய்துட்டு இருக்கோம்ல, இதை மாதிரி உங்களை நீங்கள் பேசுங்கன்னு நான் சொல்லலை. நீங்கள் இதே மாதிரி வந்து ஒரு கேமரா வாங்கி வச்சு பேசி வீடியோ போடுங்கன்னு நான் கட்டாயம் சொல்லலை. யாருக்கு முடியுமோ அதை கண்டிப்பாக பண்ணணும், பண்ணுங்க. அதே சமயத்தில் உங்களால் ஃபோனில் பேசலாம்ல, உங்களால் உங்கள் பேர குழந்தைகிட்ட பேச முடியும்ல, உங்களால் திசை மாறி போன உங்கள் தம்பி பையன்கிட்ட பேச முடியும்ல. அவர் கொள்கை ரீதியாக மாறி போனவங்க, இப்போ திமுகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவங்க, திமுகவுக்கு இது வரைக்கும் ஓட்டு போட்டவங்க, இவங்ககிட்டலாம் நம்ம திருப்பி திருப்பி பேச முடியும்ல. பேசுவோம் சார், எறும்பு ஊற கல்லும் தேயும் வரும். அப்படி வரும்போது நமக்கு ஒரு பெரிய மாற்றத்தை தமிழகத்தில் எதிர்பார்க்கலாம். இன்னொரு கூடுதலாக ஒரு தகவல், எந்த காரணத்தை கொண்டும் திரு அண்ணாமலை ஐபிஎஸ்ஐ தமிழக பாஜக தலைவரிலிருந்து மாற்ற மாட்டார்கள். பலரும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, அப்படி மாற்ற வாய்ப்பே கிடையாது. அமித்ஷா சொல்லிவிட்டார், மோடி சொல்லிவிட்டார், அந்த மாதிரி எந்த தலைப்பையும் நீங்கள் யோசிக்க வேண்டியதே கிடையாது. அவங்கெல்லாம் ஏற்கனவே திட்டமிட்டு தான் அண்ணாமலையை வந்து மாநில தலைவர் ஆக்குனாங்க. மறுபடியும் சொல்கிறேன், திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களை தமிழக பாஜக தலைவராக கொண்டு வருவதற்காகத்தான் அன்றைய பாஜக தலைவராக, மாநில தலைவராக இருந்த திரு டாக்டர் எல் முருகன் அவர்களுக்கு வந்து மத்திய அமைச்சர் பதவியே வழங்கப்பட்டது. அவரை வந்து ஒரு மாநில தலைவராக இருக்கிறத அதுலேருந்து எடுத்தால் தப்பு, அவர் ஒரு பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்தவர், அவரை வந்து நீங்கள் இவருக்காக வேண்டி வழி விடுங்கன்னு சொல்கிறது சரியாக இருக்காது, அவருக்கு ஒரு ப்ரொமோஷன் கொடுத்துருவோம், அமைச்சரை கொடுத்துட்டா அது சந்தோஷமாக அவங்களும் ஏற்றுவாங்க, அவர் யாரும் குறை சொல்ல முடியாது, விமர்சிக்க முடியாது. அந்த மாதிரி அவருக்கு ஒரு ப்ரொமோஷன் கொடுத்து எடுத்துகிட்டு போயிட்டு அந்த இடத்துல கரெக்டாக அண்ணாமலையை கொண்டு போய் வச்சாங்க. ஒரு 2 வருஷம் தான் ஆச்சு. திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து 2 வருஷம் தான் மாநில தலைவராக இருந்திருக்கார். தமிழக பாஜகவினுடைய சட்டத்திட்டங்களின்படி ஒருத்தருக்கு 3 வருஷம் அவங்க அந்த பதவி காலம். முதல் 1 வருஷம் டாக்டர் முருகன் இருந்துட்டார். அந்த இடத்துல மிச்ச உள்ள இடத்துல தான் இவர் இருந்திருக்கார். இப்போ தான் முதல் முறையாக அவர் தேர்வு செய்யப்பட்டு முறையான ஒரு 3 வருஷத்துக்கு அவர் இருக்க போறார். இதுதான் நிலவரம். ஒருத்தர் கண்டினியூஸாக 2 தடவை 6 வருஷம் இருக்கலாம். அதுக்கு பிறகு வேணா கண்டினியூ பண்ண முடியாது. அதுலேயும் சில விதிவிலக்கெல்லாம் இருக்குது. இருந்தாலும் வந்து கண்டினியூ பண்ண முடியாதுன்னு நீங்கள் நினைக்கலாம். இப்போ இன்னைக்கு தேவையில்லாமல் அதை வந்து இன்னைக்கு காலையில் நான் வந்து ஒரு பேட்டியில் உள்ள ஒரு இதை நான் ஒரு பகுதியை நான் பார்க்க முடிஞ்சது. எஸ்ஆர் சேகர், தமிழக பாஜகவில் ஒரு மூத்த சீனியர் தலைவர்கள் அவர் ஒரு ஆள். ஆர்எஸ்எஸ் அமைப்பில் அந்த பின்புலத்திலே உள்ளவருங்க அவங்க. கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பிலேருந்து எல்லா இதுலேயுமே நேரடியாகவே தெரிஞ்சவங்க. இன்னும் நிறைய இதெல்லாம் அவருக்கு உண்டு. வாஜ்பாய் காலத்துல இருந்தே எல்லா தலைவர்கள் கூட நேரடியாக பங்கெடுத்த ஒரு மனிதர். அந்த மா மனிதர் சொல்றார், அண்ணாமலை நமக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம். 42 ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையில, அவருடைய 42 ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையில நான் இப்படி ஒரு இளைஞனை பார்த்ததே இல்லை. இது நமக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம். அவரை நம்ம கொண்டாடணும், தமிழகத்தினுடைய முதலமைச்சரை ஆக்கணும் அப்படிங்கிறத அவர் வந்து சாணக்கியா டிவிக்கு கொடுத்த ஒரு நேர்முகத்தில் இதை பதிவு பண்ணியிருந்தார். அந்த இதை வந்து இன்னைக்கு நான் ட்விட்டரில் பார்த்தேன். இதே பார்வை மற்ற தலைவர்களுக்கு ஏன் வரலங்கிறது எனக்கு வருத்தமாக இருந்துச்சு. ட்விட்டரில் நான் அப்படி தான் பதிவு பண்ணாத. மற்ற தலைவர்கள், தமிழகத்தினுடைய பிற தலைவர்கள் இருக்காங்கல்ல, யாருன்னு பேரை சொல்ல வேண்டாம், அவங்களுக்கும் இதை புரியணும்ல. இப்போ என்னால் ஒரு விஷயத்தை செய்ய முடியலை, என்னுடைய ஏக்கத்தை நான் செய்யணும்னு நினைக்கிறேன், என்னுடைய ஆசையை நான் நிறைவேற்றணும்னு நினைக்கிறேன், தமிழகத்தில் மாற்றம் வரணும்னு நினைக்கிறேன். ஆனால் நான் ஆசைப்பட்டது, என்னுடைய நோக்கம், இது எதுவுமே என்னால் நிறைவேற்ற முடியல. ஆனால் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் முன்ன வந்து நிற்கிறாரு, அவரால் இதை நிறைவேற்ற முடியுங்கிற நம்பிக்கை எனக்கும் இருக்குது, உங்களுக்கும் இருக்குது. அப்புறம் அவரை தானே நம்ம ஆதரிக்கணும். இந்த எண்ணத்தில் கரெக்டாக அவர் சொல்கிறார். உண்மையிலே எஸ்ஆர் சேகர் அவர் ஐயாவுக்கு நமக்கு பணிவான நன்றியை நம்ம தெரிவிச்சுக்கலாம். மிகச்சிறந்த இது வெளிப்படையாக அவர் பேசிட்டார். இதே மாதிரி மற்ற தலைவர்களும் பேசணும், பேசுவாங்க. ஏதோ உள்நோக்கத்தில் ஏதோ இருக்கும், பேசுவாங்க. ஆனால் இன்னும் ஒரு சிலர் வந்து குழப்பி விட்டுட்டு இருக்காங்க. அது வந்து இங்கே வந்து நாடார் வந்து நிறைய இருக்காங்க, ஏன் மற்றவங்க இல்லையா? நாடார் மட்டும்தான் தமிழ்நாட்டில் இருக்குமா? எல்லா ஜாதி சமுதாயத்தில் உள்ளவங்களும் இருக்காங்களா? அவங்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கணும். அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. அவ்வளோ கதை, கட்டுக்கதை. அதனால ஒருத்தரை கொண்டு போய் நாடார் சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தரை கொண்டு மாநில தலைவராக்க போகிறாங்க. இல்லை இல்லை, நாடார் சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தரை கொண்டு மத்திய அமைச்சராக்க போகிறாங்க. இப்படியெல்லாம் கதை நல்ல கண்ணு மூக்கு வச்சு நல்லா செய்துட்டு இருக்காங்க. மத்திய அமைச்சரை யார் வேணாலும் ஆயிட்டு போரு, ஆகாமல் போட்டு, அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. நமக்கு தமிழகத்தில் அடுத்த 3 ஆண்டுகளுக்கு திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து மாநில தலைவராக தமிழக பாஜகவுக்கு இருக்க போகிறாரு. அவருக்கு தலைமையில தான் பாஜக அடுத்த சட்டமன்ற தேர்தலை 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திக்க போகுது. நாம் அதில் எந்த இதையும் நீங்கள் யார் சொன்னாலும் நீங்கள் நம்ப வேண்டாம். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. அவருக்கு நம்மளால் என்ன பங்களிப்பு செய்ய முடியும்? ஒருத்தர் நமக்காக, நம்ம தமிழனுக்காக, தமிழ் மக்களுக்காக, தமிழ்நாட்டிற்காக நல்லது செய்கிறதுக்கு ஒருத்தர் வந்திருக்காரு. கிடைச்சதே ஒரு பெரிய அபூர்வமான ஒரு பிறவி அவர் நமக்கு கிடைச்சிருக்காரு. அவரை நம்ம பாதுகாக்கணும், கொண்டாடணும், பயன்படுத்திக்கணும். நன்றி, வணக்கம்.